வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இன்று முதல் 3 அல்லது 4 நாட்களுக்கு தொடர்ச்சியாக பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் அனைத்துமே ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக மிக முக்கியமானது. அது என்னவென்றால், பிறப்பு இறப்பு தீட்டு என்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கு நாம், அதாவது நமது தாயாரோ தகப்பனாரோ யார் இருந்தாலும் கயாவில் சிரார்த்தம் எதற்காக செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே அனைவரும் இன்று முதல் 4 நாட்களுக்கு பதிவிடப்படக்கூடிய அனைத்து பதிவுகளையும் அவசியம் பார்த்து தாங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்களுக்கு ஏன் காசிக்கு சென்று கயா என்னும் இடத்தில் தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு பித்ருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் இம்மூணுமே ஒரே அர்த்தம்தான். இவற்றை ஏன் செய்ய வேண்டும்? இதே கயாவில் நாம் உயிருடன் இருக்கும் பொழுதே நமக்கும் ஆத்ம பிண்டமானது போட்டு இந்த பித்ருக்கர்மாவை ஏன் செய்ய வேண்டும் என்பதை பற்றி வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்கள் அனைவரும் இந்த பித்ருக்கர்மாக்களை கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
முதல்ல இந்த காசி கயா இந்த இடத்த பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். அதற்கப்புறமாக பிறகு இந்த விஷயங்களை பதிவிடுகின்றேன். இந்த யுகங்களானது, அதாவது கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே ரிஷிகளால் எழுதப்பட்ட இந்த வேதத்தை, அதாவது சதுர் வேதங்களுக்கும் அதிபதியார் சாட்சாத் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரன் கிட்டக்க போய் ரிஷிகள் கேட்கிறார், இந்த மாதிரி கங்காதேவி உங்களுடைய சிரசில் இருக்கக்கூடிய கங்காதேவிக்கு ஒரு புண்ணியமான இடமானது வேணும், ஜனங்க எல்லாரும் அதில் அவளுடைய கர்மாவை வந்து அது பாப கர்மாங்களாக இருந்தாலும் சரி புண்ணிய கர்மாக்களாக இருந்தாலும் சரி அனைத்தையும் அவர்கள் அதிலே கழித்து விட வேண்டும் என்று பரமேஸ்வரிடம் முறையிடுகிறார்கள். அதற்கு பரமேஸ்வரன் சொல்கிறார், அம்மா கங்காதேவி, நீ வந்து பூலோகத்தில், அதாவது பூமிங்கிறது ஒன்று தான், அதில் பரத கண்டத்தில் ஈசான திக்பாகத்தில், அதாவது வடக்கு பக்கம், அந்த வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நீ போய் அங்கே பிரமாதமாக பிரபாவமாக இருந்து கொள் அப்படின்ட்டு சொல்லி பரமேஸ்வரன் சொல்கிறார். கங்காதேவி வந்து காசி வாரணாசியில் வந்து கங்காதேவியானவள் இருக்கா. அதற்கு பக்கத்திலேயே கயா அப்படின்ற இடம் இருக்குது. அந்த கயா அப்படின்ற இடம் என்ன இடம் அப்படின்னா கர்மபூமி. அதாவது காசியும் கயாவுமே கர்மபூமி. கர்மபூமின்னா என்ன? இந்த உலகத்திலேயே உலகம் முழுவதும் பூமி ஒன்று தான், அதில் கர்மபூமிங்கிறது இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயும் கர்மபூமி கிடையாது. அமெரிக்காவில் இருக்கிறவாலும் சரி, ரஷ்யாவில் இருக்கிறவாலும் சரி, யாராக இருந்தாலும் இங்கே வந்து தான் பண்ணணும். அந்த கர்மபூமி அப்படின்ற இடத்துல போய் நம்ம பித்திருக்களுக்கு வந்து ஒவ்வொரு மனிதனும், மனிதனாக பிறந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் நமது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு அந்த இடத்துல போய் சிரார்த்தம் திதி தவசம் பித்திருக்கர்மாக்களை செய்யணும். அப்போ பரமேஸ்வரன் சொல்கிறார், அந்த இடத்துல இவ எல்லாரும் அவ பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு அவர்கள் செய்தார்களே ஆனால் அந்த முன்னோர்கள் அவர்களுடைய கர்மாக்கள், அவர்கள் செய்திருக்கக்கூடிய பாப கர்மாக்கள் அவ வந்து நரகத்தில் இருந்தாலும் சரி, புழு பூச்சியாக இருந்தாலும் சரி, செடி கொடியாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, அவளுக்கு மோட்சமானது கிட்டும்.
அப்படின்னு சாட்சாத் பரமேஸ்வரன் ரிஷிகளுக்கு சொல்கிறார். அது எத்தனை தலைமுறைக்கின்றார் அவர்? 21 தலைமுறையில் இருக்கக்கூடிய பித்திருக்களுக்கு அப்படின்னு சொல்கிறார் பரமேஸ்வரன். அப்படி அந்த 21 தலைமுறையில் இருக்கக்கூடிய பித்திருக்களுக்கே அந்த சாபமானது நீங்கிறது அப்படின்னா அந்த கயான்ற இடம் எவ்வளவு பெரிய புண்ணியமான ஒரு ஸ்தலம். அந்த கயா சிராதத்தில் போய் கயையில் போயிட்டு நம்ம வந்து பித்திருக்களுக்கு சாதத்தை கொடுத்துட்டு அந்த பிண்டத்தை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய கங்கையில் கரைக்கணும். இதை தான் ரிஷிகள் சொல்கிறா. அங்கே கொண்டு போய் நம்ம கரைச்சிட்டு வந்தோம்னா அதனால் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னாக்க, நமது முன்னோர்கள் பித்திருக்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் 21 தலைமுறையிலே இருக்கக்கூடிய பித்திருக்கள் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிக்கும் வரும் அப்படின்னு சாட்சாத்து பரமேஸ்வரனே சத்திய வாக்கா கொடுத்துருக்கார் ரிஷிகளுக்கு. அதை தான் ரிஷிகள் வந்து வேத தர்ம சாஸ்திரத்தில் எழுதியிருக்கா. இதை தான் உண்மை. ஏன்னா சாட்சாத்து பரமேஸ்வரன் ஒருத்தருக்கு தான் எல்லாருமே அடக்கம். பிரம்மாவாகட்டும் சிவனாகட்டும் விஷ்ணுவாகட்டும் எல்லாருமே அடக்கம் அதில். ஆனால் அந்த சிவபெருமானே அடக்கம் யாருக்கு அப்படின்னா சாட்சாத்து பரமேஸ்வரியாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரிக்கே அவர் அடக்கம். நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். சரி, அப்போ நம்ம குடும்பத்தில் இறந்துட்டா, அதாவது தாயார் இறந்து விட்டு தகப்பனார் இருந்தால் அவர்கள் அங்கு போய் செய்யக்கூடாது. இதே தகப்பனார் மரணித்து விட்டு தாயார் இருக்கா, அவ போய் கயால போய் பண்ணலாம், ஜெயாசிரார்த்தம் பண்ணலாம். அது எப்போ பண்ணலாம்? வருஷாப்திகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் போய் பண்ண முடியும். ஒரு வருஷம் முடியணும். அந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய அந்த இவா எந்த அவ தினத்தில் வந்து என்னைக்கு வந்து இறந்தாலும் அந்த தினத்தில் அந்த நொடியில் என்ன திதி இருக்கோ அந்த திதி என்னைக்கு நம்ம அவளுக்கு வருஷ ஆப்திகம், ஆப்திகம்னாக்கா அதான் அந்த சிரார்த்தம் திதி தவசம் அதை செய்யறது. அதை செஞ்சுட்டு உடனடியாக கையால் போய் நம்ம கொடுக்கணும் அப்படின்னுட்டு சாஸ்திரமானது சொல்லியிருக்கு.
இதை யார் செய்யணும்? அவர்களது பிள்ளைகள் மட்டும் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பிள்ளைகளே இல்லை, பெண்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள் அப்படின்னாக்கா அந்த பெண்கள் கூட போய்கிட்டு அந்த இடத்துல அவள் தன்னோட கையிலேருந்து பொருளை கொடுத்து இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா இந்த மாதிரி இது ஆகிட்டா அவளுக்கு வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா அவள் செய்கிறாளா அதை. ஆனால் அவள் உட்காந்து அந்த பிண்டத்தை இது பண்ணுவா, பில்லு மட்டும் கொடுக்கணும். அவள் வந்து வாத்தியார் வந்து செய்வா, வைதிக பிராமணா வந்து அங்கே வந்து செய்வா. நாளை இதே தலைப்பிலே மீண்டும் இதனுடைய தொடர்ச்சியானது தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.